அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ரவையும் ராகி சேமியாவும் வச்சு ஒரு டிஃபன் ஐட்டம் தான். எல்லாருக்குமே இது பிடிக்கும், செஞ்சு பாருங்கள். எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஸ்பைசி மசாலா பூரா போட்டிருக்கேன். லவங்கம், பட்டை, ஏலக்காய், சோம்பு, ஒரு பிரிஞ்சி எல்லாம் இதையும் போட்டிருக்கேன். இது நல்லா பொரிஞ்ச உடனேயே நம்ம இதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நேற்று விட்ட அந்த பீர்பால் கதையை முடிச்சிடுறேன் இன்றைக்கி. அவர் அந்த வண்டியை வந்து நல்லா ரெடி பண்ணிட்டார். கீரை பாதி அளவு வளர்ந்துருச்சு, பூசணிக்காவும் பாதி வளர்ந்துருக்கு. அந்த இப்போ இப்போ கிணறு வந்து ஒரு பாதியில் நிற்கிது. அந்த கிணறு என்ன பண்ணார், அப்படியே எடுத்து அந்த வண்டியில் ஃபிட் பண்ணிட்டார். அந்த வண்டியிலேருந்து அது எடுக்க முடியாது. அந்த மணலில் போட்டு நல்லா அதை புதைச்சி நல்லா அந்த சே அந்த சுண்ணாம்பு கலவெல்லாம் போட்டு பிரி நல்லா ஒ ஒட்ட வச்சுட்டார். இப்போ அந்த வண்டியிலேருந்து அந்த கிணறை வந்து நம்ம எடுக்க முடியாது, எதுவுமே எடுக்க முடியாது. அந்த பூசணிக்காய் வேணால் எடுக்கலாம், க அந்த கீரையை பறிக்கலாம், இந்த கிணறை எடுக்க முடியாது. அந்த மாதிரி செட் பண்ணிட்டார். செட் பண்ணிவிட்டு அந்த பூசணிக்காய் விளையிற வரைக்கும் கொஞ்சம் காத்துட்டு இருந்தார். அது வரைக்கும் அந்த கீரையும் நல்லா விளைஞ்சி வந்துருச்சு, பூசணிக்காயும் நல்லா விளைஞ்சி வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் கொண்டாந்து அந்த வண்டியில் வச்சுட்டார். வண்டியில் வச்சுட்டு நேராக அந்த வண்டியை கொண்டு அந்த மாட்டு வண்டி மாட்டை பூட்டி கொண்டு வந்து அக்பர் முன்னால் நிறுத்துறாரு. அக்பர் முன்னால் நிறுத்த உடனே அக்பருக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியல. ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் சிரிப்பு. அவருக்கு வந்து ஒரு குதூகலமாக ஆயிடுச்சு. பீர்பால் என்ன வேலை பண்ணியிருக்கீங்க, நான் நினச்சி கூட பார்க்கல, நான் இவ்வளோ நாள் குழப்பிட்டு இருந்தேனே, நீங்கள் என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்கன்னு, சரியான இதாக பண்ணியிருக்கீங்களே. உங்களை சும்மா சொல்லலை, எல்லாரும் உங்களை நிஜமாக தான் உங்ககிட்ட நல்ல திறமை இருக்குது, நல்ல புத்தி இருக்குன்னு அவரை ஒரே பாராட்டு பாராட்டுன்னு பாராட்டிட்டு எல்லாத்தையும் பார்க்குறாரு. நல்லா அந்த கீரை விளைஞ்சிருக்கு, தள தளன்னு விளைஞ்சிருக்கு. அந்த குடத்துல பூச அவர் அக்பர் கேட்குறாரு, நீங்கள் என்ன இந்த க பூசணிக்காவை இந்த பித்தளை குடத்துல போட்டீங்க, மண் குடத்துல போட்டிருந்தா உடச்சி இந்த பூசணிக்காவை எடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லி அக்பர் கேட்குறாரு. அப்போ பீர்பால் சொல்கிறாரு, இது அவர் எடுக்கக்கூடாது, வெறும் அதை தான் பார்க்கணுன்னாரு அவர். அவர் அதை எடுக்கக்கூடாது, எடுக்க முடியாது, அதுக்காக தான் நான் அதில் போட்டேன். நான் எடுக்கணும்னு நினச்சிருந்தா நான் பானையிலேயே போட்டிருப்பேன். இல்லை, அவர் குடம் பூசணின்னதோட நான் இதில் தான் போட்டேன், நான் வேணும்னு தான் போட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். சரின்னு ஒரு தூதுவன்கிட்ட இதை எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புகிறார். அதுக்கு சொ விளக்கணும் இல்லையா, இது என்ன அது என்ன. இப்போ அந்த குதிரை அந்த மாடு வந்து நடந்து போகும். நடந்து போனால் நடந்து போகும்போது அந்த கீரை நடக்கீரை தானே, குடையில் இருக்கிறது வந்து குடத்துல இருக்கிறதுனா கொடை பூசணி தானே, குழி கிணறுனா குழி கிணறு தானே, கிணறு பூமியில் இல்லையே, மேலே இருக்குது, குழியில் இருக்குது, அது குழி கிணறு தானே, அவ்வளோதான். அதை நல்லா நம்ம விளக்கி சொல்லிவிட்டு அந்த தூதுவர்கிட்ட அந்த நாட்டுக்கு அனுப்பி விட்றாங்க.
அனுப்பி விட்டோன்னா அந்த ராஜாவையும் பார்க்குறாரு. ஐயோ, நம்ம ஏதோ ஒரு கற்பனையில் ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி அனுப்பினோம், அதை எப்படி செயல்படுத்தி அனுப்பியிருக்கிறாரு அந்த அமைச்சர். ஐயோ, ரொம்ப திறமையான அமைச்சர் தான், நமக்கு அவரை வந்து அவரை எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப பாராட்டி அவரை நிறைய பொண்ணு மணி எல்லாமே என்னென்ன இருக்கும், வைரம் எல்லாம் இருக்கும் இல்லையா அந்த அரசவையில், அது எல்லாத்தையும் அதே வண்டியில் வச்சு பீர்பாலுக்கு கொடுத்து அனுப்பிடுறாரு. ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இனிமேல் போர்ன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது உங்களோட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓலையும் எழுதி கொடுத்து அனுப்பி விட்டுறாரு. அவ்வளோதான். அந்த தூதுவனும் கொண்டாந்து அக்பர்கிட்ட கொடுக்குறான். அக்பருக்கும் ரொம்ப சந்தோஷமாகி போகுது. ஒரு பிரச்சனை போ பொடிஞ்சுதுரா அப்படின்னு நிம்மதியாக உட்காந்தாரு. நமக்கும் அந்த கதை முடிஞ்சிருச்சு. இங்கே நம்மளோட டிஃபனும் முடிகிற தருவாயில் வந்திருக்கு. ரெண்டு மூணு நிமிஷத்தில் முடிஞ்சிரும். வாங்க, இந்த டிஃபன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவையானா இன்னும் நீங்கள் என்னென்ன காய்கறி என்ன வேணாலும் இதில் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரு, பீன்ஸு எது வேணாலும் சேர்த்துக்கலாம், சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து கொஞ்சம் அளவாக வச்சுக்கோங்க. நான் ர ரவைக்கு வந்து மூணு ஒரு கப்பு ரவை எடுத்தேன். அதுக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றினேன். ராகி சேமியாவுக்கு கொஞ்சம் தண்ணி தான் வேணும், அதுக்கு நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டுமே சரியாக இருந்துச்சு. இந்த ராகி சேமியா கொஞ்சம் குழையும், இது கிச்சடி இல்லையா, குழையத்தான் செய்யும். ராகி சேமியா முழுசாக இருக்காது, ஆனால் டேஸ்ட்டு அள்ளும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க. இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றட்டும். லவ் அந்த ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஃபில் ஃபில்லாக இருந்தது. யார் வேணாலும் இந்த சுகர் பேஷண்ட் கூட நல்லா சாப்பிட்லாம். இந்த வயிறு நிறைய சாப்பிட்லாம். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சேமியா ரவா கிச்சடி முழுசாக ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.